Hi friends, how are you? So இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கிலீஷில். நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் வந்து இன்னும், இதுவரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சென்டென்ஸ் பேசுவோம். நான் இன்னும் சாப்பிடல, ஓகேங்களா? இது வரைக்கும் அவன் தூங்கினே இருக்கா சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம டாபிக் என்னான்னு பார்த்தீங்கன்னா usage of yet and still. So ஓகேங்களா? இந்த வார்த்தைக்கான மீனிங் தான் இன்னும், இதுவரை, ஓகேங்களா, தமிழில். ஸோ அதை தான் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எட்டு பார்க்கலாம். எட்டு எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் மட்டும் வரும். அதுவும் நெகட்டிவ் சென்டென்ஸில் மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எட்டு ஸ்டில்லு வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் மற்றும் மாடல் வேர்ப்ஸ், ஓகேங்களா? ப்ரெசன்ட் டென்ஸ் நான் காமனாக தான் போட்டிருக்கேன். இது நார்மல் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே வரும், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லேயே வரும், ஓகேங்களா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ், ஓகேங்களா? அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் ப்ரெசன்ட் எல்லா டென்ஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், plus modal verbs. And then பாசிட்டிவ்லையும் use பண்ணிக்கலாம், நெகட்டிவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுதான் yet and still. இதோட ஃபஸ்ட்டு எட்டு பார்த்துடலாம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் யூஸ் ஆகும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு ரெண்டு ஆக்சிலரி வேர்ப்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஹேவ் இருக்குது, ஹேஸ் இருக்குது. பேஸ் ஆஃப் ஆன் சப்ஜெக்டை பொறுத்து அதை நம்ம போடுவோம். மீனிங் பார்த்துடலாம். நாம் இந்த எட்டை வைத்து ஒரு சென்டென்ஸ் அமைக்கும் பொழுது அந்த ஆக்ஷன் இன்னும் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அதுவும் அந்த ஆக்ஷன் ஆனது நெகட்டிவில் மட்டும்தான் வரும், ஓகேங்களா? நான் போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ அதோட கன்ட்ராக்ஷன் மாதிரி தான் இது, ஓகேங்களா? பார்த்துருவோம். எட்டுன்னா ஆல்ரெடி நான் சொன்னது தான். இது வந்து இன்னும், இதுவரை அப்படின்னு மீனிங்கில் வரும். இந்த சென் இந்த சென்டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இந்த எட்டை வந்து சென்டென்ஸில் லாஸ்ட்டில் தான் போடணும், ஓகேங்களா? அதுவும் இந்த சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ்ல மட்டும்தான் வரும், ஓகேங்களா? இந்த மூணு கம்பல்சரி, ஓகேங்களா? இது வந்து பர்ஃபெக்ட் டென்ஸில் தான் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதுவும் இந்த ஆக்ஷன் வந்து நெகட்டிவ்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த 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 அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும் போதும். நம்ம எட்டை வச்சு ஈஸியாக சென்டென்ஸ் மேக் பண்ணிடலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் சொன்னது தான். எட்டு வந்து இன்னும், இதுவரை, இந்த ரெண்டு தமிழ் மீனிங் தான் வரும். சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். சப்ஜெக்ட் வரும், have, has plus not plus V three. எட்டு வந்து சென்டென்ஸுங்க லாஸ்ட்டில் வரும், ஓகேங்களா? இதுதான் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரு. Have, has எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா பேஸ் ஆஃப் ஆன் சப்ஜெக்ட், ஓகேங்களா? ப்ளஸ் அது பக்கத்தில் தான் நாட் சேர்க்கணும், ஓகேங்களா? அதுதான் நெகட்டிவ். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் இன்னும் சாப்பிடல. ஸோ ஓகேங்களா? சப்ஜெக்ட் வந்து நான். நானுன்றப்போ அங்கே வந்து ஹேவ் போடணும், ப்ளஸ் not add பண்ணுறோம், ஏன்னா நெகட்டிவ். ஈட்டன் சாப்பிட்றது தான் அங்கே வந்து மெயின் வர்பு. அது ஹீட்டு, அதோட தேர்ட் ஃபார்ம் வந்து ஈட்டன். நான் இன்னும் அப்படின்றப்போ இன்னும் அப்படின்னா எட்டு, ஓகேங்களா? I have not eaten yet, ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். I have not eaten yet. இதே நாங்கள் இன்னும் சாப்பிடலை அப்படின்றப்போ we have not eaten yet. இதே அவர்கள் சாப்பிடலை அப்படின்றப்போ they have not eaten yet, ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். பேஸ் ஆஃப் அந்த சப்ஜெக்டை பொறுத்து ஆக்சிலரி வெர்ப் வந்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி நாட் வந்து அது பக்கத்தில் ஆட் பண்ணால் மட்டும் போதும். இதை செகண்ட் பார்க்கலாம். நாங்கள் இன்னும் பள்ளிக்கூடத்திற்கு போகவில்லை சொல்லி பார்த்தீங்களா? நாங்கள் இன்னும் பள்ளிக்கூடத்து ஸ்கூலுக்கு போகலை. அந்த இடத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னா we have not gone to school yet, ஓகேங்களா? நாங்கள் இன்னும் ஸ்கூலுக்கு போகலை.
கோ அப்படின்றது போகிறது, அதோட தேர்ட் ஃபார்ம் வந்து கான். ஓகேங்களா? We have not gone to school yet. ஓகேங்களா? இதே வந்து நான் இன்னும் ஸ்கூலுக்கு போகவில்லை அப்படின்றப்போ I have not gone to school yet. ஓகேங்களா? இதே அவர்கள் அப்படின்றப்போ they have not gone to school yet. ஓகேங்களா? இதே என்னுடைய நண்பர்கள் அப்படின்றப்போ my friends, அது வந்து ப்ளூரல். ஓகேங்களா? My friends have not gone to school yet. ஓகேங்களா? எட்டு வந்து நம்ம நெகட்டிவ்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் நெக அப்படி எட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ண ஆசைப்பட்டீங்களன்னா அப்போ வந்து அந்த எட்டு வந்து லாஸ்ட்டில் போடணும். வித் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், நெகட்டிவ்ல போடணும். ஓகேங்களா? இதுதான் எட்டோட கம்பல்சரி. ஏன்னா எட்டுக்கும் ஸ்டில்லுக்கும் சேம் மீனிங். ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும். தேர்ட் பார்க்கலாம். அவர்கள் இன்னும் வரலை சொல்லும் பார்த்தீங்களா, நம்ம யாரான எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் வராங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் அவங்கள எதிர்பார்த்தா அவங்க இன்னும் வரலை சொல்லும் பார்த்தீங்களா, சேம் அதே தான். அவங்க இன்னும் வரவில்லை அப்படின்றப்போ they have not, ஓகேங்களா, கம் ஹெட் வரது தான் அங்கே மெயின் வெர்பு. அதோட third form come came come தான். ஓகேங்களா? அதே போல் நம்ம வந்து சொல்லிக்க வேண்டியதுதான், they have not come yet. ஓகேங்களா? They have not come yet. இதை வந்து பார்க்குறவங்க வந்து அந்த வெர்பு வந்து we one verb தானேன்னு சொல்லிட்டு அதான் பேசிக்கில் இருக்கவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ஆக்சிலரி வெர்ப் யூஸ் பண்ணுறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து சென்டென்ஸ் வந்து இது வந்து வி ஒன்னா வி டூவா வி த்ரீயான்னு வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது இதே வந்து நான் இன்னும் வரவில்லை அப்படின்றப்போ I have not come yet. ஓகேங்களா? I have not come yet. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். ஃபோர்த்து பார்க்கலாம். ஃபோர்த்து வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்னும் அந்த புதிய படத்தை பார்க்கவில்லை சொல்லும் பார்த்தீங்களா, நான் அந்த இன்னும் அந்த புதிய படத்தை பார்க்கல, அந்த நியூ படம் ஏதாவது ரிலீஸ் ஆகிருக்கும் சொல்லும் பார்த்தீங்களா, நான் அந்த படத்தை இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா. சேம் இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன். I have not watch the new movie yet. ஓகேங்களா? I have not watch the new movie yet. ஓகேங்களா? இதே நாங்கள் அப்படின்றப்போ சிம்பிள் சப்ஜெக்டை மட்டும் மாற்றினா போதும். சப்ஜெக்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறப்போ ஆக்சிலரி வெர்ப் வந்து சிங்குலராக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஹேஸ் மாற்றிக்கணும். ஓகேங்களா? இது நான் வந்து வி சொல்கிறேன், அது வந்து ப்ளூரல். ஓகேங்களா? We have not watch the new movie yet. ஓகேங்களா? இதே அவர்கள் இன்னும் அந்த படத்தை பார்க்கவில்லை அப்படின்றப்போ they have not, ஓகேங்களா, watch the new movie yet. இன்னும் அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து எட்டு வச்சு பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும் போதும். இது நீங்கள் ஸ்டில் யூஸ் பண்ணும்பொழுது அது ஒரு சென்டென்ஸ் வேறு மாதிரியாக மாறும். ஸோ அதை நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இது வந்து ஸ்டில் எட்டுக்கான டீப் எக்ஸ்பிளனேஷன். ஓகேங்களா? ஃபிஃப்த்து பார்க்கலாம். நான் இன்னும் தூங்கலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் இன்னும் தூங்கலை, நான் இப்போ தான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன், நான் இன்னும் தூங்கலை, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லும் பார்த்தீங்களா. சேம் அந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னா I have not slept yet. ஓகேங்களா? I have not slept yet. Okay, I have not slept yet. இதே வந்து நாங்கள் இன்னும் தூங்கலை அப்படின்றப்போ we have not slept yet. ஓகேங்களா? கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே அவர்கள் இன்னும் தூங்கலை, நான் எப்படி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்க இன்னும் தூங்கலை அப்படின்றப்போ நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா they have not slept yet. ஓகேங்களா? ஸ்லீப் அப்படின்னு தான் மெயின் வர்பு. ஸோ அதோட we three வந்து ஸ்லெப்ட். ஓகேங்களா? எட் அப்படின்னா இன்னும். சேம் அதே தான். இன்னும் மட்டும் இல்லை, அவங்க இது வரைக்கும் இன்னும் தூங்கலை, மூச்சின்னு தான் இருக்காங்க. சேம் அதே தான். நம்ம வந்து காமனாக வந்து இன்னும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம வந்து ஈஸியாக பேசிடலாம். நம்ம வந்து ஈஸியாக பேசிடலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் அஞ்சு பார்த்துருக்கோம். ஸோ இந்த அஞ்சில் எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் ப்ளூரல் தான் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ சிங்குலர் பார்க்குறப்போ அங்கே வந்து ஆக்சிலர் வெர்ப் சேஞ்ச் ஆகும், அங்கே வந்து ஹேஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்ததில் டவுட் இருந்ததுன்னா கம்பல்சரி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளைவும் பண்ணுவேன். ஸோ இது நெக்ஸ்ட்டு சிக்ஸ் சிக்ஸ்த்து பார்க்கலாம். இது வந்து சிங்குலருக்கு தான் வரும், ஏன்னா ஹேஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அவன் இன்னும் நடக்கவில்லை. ஓகேங்களா? அவன் வந்து ஈஸி கேட்டகரி, அது வந்து சிங்குலர் கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ அவன் இன்னும் நடக்கவில்லை அப்படின்றப்போ he has not walk yet. ஓகேங்களா? He has not walk yet. Okay, நடக்கிறது தான் அங்கே வந்து ஆக்ஷன். ஓகேங்களா? ஸோ அதோட தேர்ட் ஃபார்ம் வந்து வாக்டு. இதை நம்ம சொல்லணும் அப்படின்னா வாக்டு அப்படின்லாம் சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வாக் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஆக்சிலரி வெர்ப் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்மளோட ரிசீவர் வந்து கரெக்டாக இவங்க வந்து we three வச்சு தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் உங்களோட ப்ரொனன்ஸ் ப்ரொனன்ஸ் ப்ரொனன்சியேஷனை வந்து இங் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதே வந்து அவள் இன்னும் நடக்கவில்லை அப்படின்றப்போ she has not, okay, walk yet. Okay, concept வந்து புரியுதா பாருங்கள். இதே வந்து அது இன்னும் நடக்கவில்லை அப்படின்னு சொல்கிறப்போ it has not walk yet. Okay, இப்படி தான் வந்து நம்ம நம் நம்மளே வந்து மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? செவன்த் பார்க்கலாம். ஸோ அவன் இது வரைக்கும் அவளிடம் பேசவில்லை சொல்லும் பார்த்தீங்களா? ஸோ சண்டை போ சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க அவங்க வந்து பேசிக்கவே இல்லை சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அதே தான். ஹி அவன் வந்து இது வரைக்கும் அவளிடம் பேசவில்லை, அவன் தான் பேசவில்லை, கரெக்டுங்களா? ஸோ யார் அந்த வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் சப்ஜெக்ட் ஆகுவாங்க. யார் பேசவில்லை அப்படின்னப்போ he has not talked, okay, to her. அவளிடம் அப்படின்றப்போ டு ஹெர். ஓகே, என்னிடம் அப்படின்றப்போ டு மீ. ஓகேங்களா? எல்லாரும் வந்து டூன்ற ப்ரொபோசிஷனை வந்து தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டூ அப்படின்றது வந்து இக்கு அப்படின்ற இடத்துல வந்து கம்பல்சரி வராது. எனக்கு அப்படின்ற இடத்துல வந்து டு மீ அப்படின்லாம் போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மீ மட்டும் தான் போடுவோம். ஓகேங்களா? யா என்ன யாங்கிட்ட உங்கிட்ட அப்படின்றப்ப மட்டும்தான் நம்ம டூ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது நான் உங்களுக்கு எடுக்கிறப்ப நான் வந்து டீப்பாக எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து எல்லாம் தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை படிக்கிறப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக படிப்போம். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் மட்டும் பார்த்துங்க. He has not talk to her yet. ஓகேங்களா? He has not talk to her yet. Eighth பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சி இன்னும் நடக்கவில்லை சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த நிகழ்ச்சி இன்னும் நடக்கவில்லை.
அந்த நிகழ்ச்சி இட்டு கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ இட்டு கேட்டகரி எந்த ஒரு ஆக்ஷன் நடக்குதோ ஸோ அதுதான் வந்து அங்கே சப்ஜெக்டாக வந்து நட இருக்கும். ஓகேங்களா? அந்த நிகழ்ச்சி இன்னும் நடக்கவில்லை. ஓகேங்களா? நான் நடக்கவில்லை அப்படின்றப்போ நான் தான் அந்த நடக்கிற வேலையை செய்கிறேன். ஸோ அப்போது அந்த இட்டு தான் வந்து அந்த நிகழ்ச்சி. ஓகேங்களா? That function அங்கே வந்து இட்டுன்னு வரும். It has not happen yet. அங்கே இட்டு வந்து நம்ம போட தேவையில்ல, ஆல்ரெடி நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம் அந்த ஃபங்க்ஷன் அப்படின்றப்போ. ஓகேங்களா? That function has not happen yet. ஓகேங்களா? நடக்கிறது அதுதான் வந்து இங்கே வந்து மெயின் வெர்ப். அது வந்து தேர்ட் ஃபார்ம் வந்து ஹேப்பன்ட். ஓகேங்களா? That function has not happen yet. ஓகேங்களா? நம்ம எதனா மீட்டிங் போயிருப்போம். ஸோ எதனா ஒரு ஃபங்க்ஷன் போவோம், அந்த ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இன்னும் நடக்கலை. ஓகேங்களா? சேம் அதே தான், the function has not happen yet. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்டார்டட், பெகின் எதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்மளுக்கு டே பை டே கான்வர்சேஷன் எது அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கோ ஸோ அதை பேசிக்கினாவே போதும். ஓகேங்களா? நைன்த்து பார்க்கலாம். சூரியன் இன்னும் வரலை சொல்லும் பார்த்தீங்களா? சூரியன் இன்னும் வரலை. எதுக்கு இந்த மாதிரி நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் பேசுகிற சென்டென்ஸ் போடுறோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஈஸியாக ஆகும். ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து அதோட நம்ம டே பை ரிலேஷன்ஷிப்போட கவர் பண்ணோம்னா மட்டும்தான் ஒரு வாட்டி ஒரு சென்டென்ஸ் பார்த்தா போதும், ஒரு கான்செப்ட்டு நம்மளுக்கு வந்து மைண்டில் வந்து பை ஹார்ட் ஆகிடும். சூரியன் இன்னும் வரலை. ஓகேங்களா? இது நம்ம கம்பல்சரியாக எல்லா அட்லீஸ்ட் ஒரு நாள் ஒரு மாதத்துல ஒரு வாட்டியாவது இந்த சென்டென்ஸ் பேசுவோம். ஸோ அப்போ இந்த சென்டென்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அந்த ஒரு டைம் நீங்கள் பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு மன மனப்பாடம் ஆகிடும். ஓகேங்களா? The sun has not hasn't. ஓகேங்களா? கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹேஸின்ட் ரைசன் எட். ஓகேங்களா? இங்கே வந்து இன்னும் வரல அப்படின்னா கம்மு போடலாம். கரெக்டுங்களா? டே பை டே கான்வர்சேஷனில் அது இன்னும் வரலை அப்படின்றப்போ கம்மு தான் போடணும். கரெக்டுங்களா? ஆனால் அதுக்கு சூட்டபுளான ஒரு வார்த்தை இருக்குது, rise. Okay, rose risen yet. ஓகேங்களா? கம்மு போடலாம் தப்புன்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், கம்மும் போட்டுக்கலாம். அது நம்ம வந்து நம்ம ஸ்பீக்கருக்கு அது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பத்தாவது பார்க்கலாம். அனிதா இன்னும் தேர்வு எழுதவில்லை சொல்லும் பார்த்தீங்கன்னா, அவள் இன்னும் தேர்வு எழுதலை அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னா, அனிதா வந்து she category. ஓகேங்களா? Anitha has not written the exam yet. Okay, Anitha has not written the exam yet. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். இதுவரை பத்து பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்குலருக்கும் பார்த்துட்டோம், ப்ளூரலுக்கும் பார்த்துட்டோம். ஸோ இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த எனக்கு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒன் மோர் டைம் வந்து உங்களுக்கு ரிமெம்பர் பண்ணுறேன். எட்டு வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து எப்போவுமே வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் மட்டும்தான் இருக்கணும். அந்த எட்டு வந்து எண்ட் ஆஃப் the சென்டென்ஸில் நம்ம கம்பல்சரி போட்டே ஆகணும். இது வந்து மேண்டேட்டரியான ரூல் எட்டு வச்சு பேசும்பொழுது. அதே போல் எட்டோட மீனிங் வந்து இன்னும், இதுவரை. ஓகேங்களா? இதுவரை ரெண்டுமே சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை நீங்கள் எந்த சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறீங்களோ அங்கே வந்து எட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மேண்டேட்டரியான ரூல் மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. ஓகேங்களா? ஸோ இதுவரை எட்டு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஸ்டில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸ்டில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ப்ரெசன்ட் டென்ஸில் யூஸ் பண்ணலாம், மாடல் வெர்ப்ஸில் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் பாசிட்டிவ்க்கும் யூஸ் பண்ணலாம், நெகட்டிவ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நெகட்டிவ்ல ஆல்ரெடி பர்ஃபெக்ட் டென்ஸில் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் எப்படி வரும்னு நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? நம்ம சைடில் பார்க்குறப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ மீனிங் பார்த்துடலாம். ஆல்ரெடி சொன்னது தான், ஸ்டில்லுக்கும் எட்டுக்கும் சேம் தமிழ் மீனிங், இன்னும் இதுவரை. ஓகே, நாம் இந்த ஸ்டில்லை வைத்து ஆக்ஷன் பண்ணும் பொழுது, சேம் ஒரு சென்டென்ஸ் அமைக்கும் பொழுது அந்த ஆக்ஷன் ஆனது நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஓகேங்களா? அந்த சென்டென்ஸ் ஆனது நிகழ்காலத்தில் வந்து இயக்கத்தில் இருக்கணும். ஓகேங்களா? அவன் இன்னும் சாப்பிட்டுங்க இருக்கான். ஓகேங்களா? அவன் இன்னும் போயின்னு இருக்கான் சொல்லும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஆக்ஷன் வந்து ஆக்டிவ்ல இருக்குது. ஓகேங்களா? இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். அவன் இன்னும் சாப்பிடவில்லை அப்படின்றது நெகட்டிவ். அவன் இன்னும் சாப்பிட்ருக்கான், அவன் இன்னும் போயின்னு இருக்கான். ஓகேங்களா? அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் எட்டை ஃபஸ்ட் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு still வந்து இப்போ அதுக்கு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அது வந்து நெகட்டிவ் மட்டும்தான், இது வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். ஓகேங்களா? இந்த still வச்சு பேசும்பொழுது அந்த ஆக்ஷன் ஆனது வந்து ஆக்டிவ்ல இருக்கும். ஓகே, இந்த ஒரு ஆக்ஷன், இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவன் இன்னும் சாப்பிட்றான். இது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். சாப்பிட்டு கொண்டெல்லாம் சொல்லவே இல்லை, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை சொல்கிறோம். அவன் இன்னும் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லும்பொழுது அதே போல் சேம் மீனிங், சாரி அது முன்னாடி சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா சப்ஜெக்ட் வரணும், still வரணும், we one. Okay, அது we one வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கணும். ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். சேம் இந்த still use பண்ணும்பொழுது அந்த ஸ்டில்லானது வெர்புக்கு முன்னாடி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அந்த அந்த ஸ்டில்லானது வெர்புக்கு முன்னாடி மட்டும்தான் இருக்கணும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மாடல் வெர்ப் யூஸ் பண்ணும் பொழுது subject plus மார் one sorry modal verbs plus V one, இப்படி தான் நம்மளோட கான்செப்ட் வரும். ஸோ we one முன்னாடி மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Still, so he still eats. ஓகேங்களா? அவன் இன்னும் சாப்பிட்றான். He still eats. ஏன் வி ஒன்னோட எஸ் சேர்த்துருக்கா அப்படின்னா அது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், அது வந்து சிங்குலர் சப்ஜெக்ட். ஓகேங்களா? செகண்ட் பார்க்கலாம். அவள் இதுவரைக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறாள். பேசிக்கொண்டு அவன் இன்னும் பேசின்னு தான் இருக்கா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவன் இது வரைக்கும் பேசிக்கின்னு தான் இருக்கா. சேம் அதே இடத்துல எப்படி பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? ப்ரெசென்ட்ல மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். She is still speaking. ஓகேங்களா? She is speaking அப்படின்னா அவள் பேசிக்கின்னு இருக்கா, அவள் இன்னும் பேசிக்கொண்டு தான் இருக்கா அப்படின்றப்போ she is still speaking. ஓகேங்களா? still நான் அந்த still எங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? மெயின் வெர்ப் பக்கத்தில் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஜெக்ட் பக்கத்தில் போடக்கூடாது. ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். எட்டு வந்து சென்டென்ஸ் லாஸ்ட்டில் இருக்கணும், still வந்து மெயின் வெர்புக்கு பக்கத்தில் இருக்கும். அதாவது வந்து பிஃபோர் நைன் மெயின் வெர்ப். ஓகேங்களா? அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். She is still speaking. இதே வந்து அவன் இன்னும் பேசிக்கின்னு இருக்கான் அப்படின்றப்போ he is still speaking. ஓகேங்களா? கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஸ்டில்லுக்கும் எட்டுக்கும் இருக்க மெயின் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? still use பண்ணும்பொழுது அந்த ஆக்ஷன் ஆனது ஆக்டிவ்ல இருக்கணும். இதுதான் மெயின் கான்செப்ட். தேர்ட் பார்க்கலாம். உன்னால் இன்னும் படிக்க முடியும் சொல்லும் பார்த்தீங்களா? இப்போ நீ படிச்சுட்ட, ஆனால் உன்னால் இன்னும் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? சேம் இன்னும் இன்னும் படிக்க முடியும். இங்கே வந்து அங்கே வந்து மாடல் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் பார்த்தோம், இப்போ மாடல் வேர்ப்ஸ் பார்க்குறோம். You can still study. ஓகேங்களா? உன்னால் படிக்க முடியும் அப்படின்னா you can study. உன்னால் இன்னும் படிக்க முடியும் அப்படின்றப்போ you can still study. ஓகேங்களா? அந்த ஒரு கம்பேரிசனும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் மட்டும் போ போதும். ஓகேங்களா? You can still study. ஓகேங்களா?
ஸோ ஒன் மோர் டைம் நான் எதுக்கு ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் சொல்லும் பொழுது உங்கள் மைண்டுக்குள்ளே இறங்கிடும், அதனால தான் சொல்கிறேன். காதால் கேட்கும் பொழுது மட்டும்தான் அது அதுதான் மூளைக்கு பக்கத்தில் இருக்குது, உடனே வந்து அது மைண்டுக்குள்ளே சேவ் ஆகிடும். ஓகேங்களா? You can still study. ஓகேங்களா? உன்னால் இன்னும் படிக்க முடியும், உன்னால் இன்னும் பேச முடியும் அப்படின்னா you can still speak. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டில் வச்சு பேசும்பொழுது அந்த ஸ்டில்லானது மெயின் வெர்புக்கு முன்னாடி மட்டும்தான் வரும். சரி, நான் ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். ஸோ அது இன்னும் ஒன்று உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கும். அவன் கட்டாயமாக இன்னும் படிக்க வேண்டும். சாரி, அவன் கட்டாயமாக இன்னும் சாப்பிட்ணும் சொல்லும் பார்த்தீங்களா? அவன் சாப்பிடவே மாட்டான், ஸோ இன்னும் நீ அதிகமாக சாப்பிட்டே ஆகணும் சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல வந்து கம்பல்சரி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் மஸ்ட். ஓகேங்களா? He must still eat. He must eat அப்படின்னா அவன் கட்டாயமாக சாப்பிட்ணும், அவன் இன்னும் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்போ he must still eat. ஓகேங்களா? He must still eat. ஓகேங்களா? ஸ்டில் எங்கே வருது பார்த்தீங்களா? அது வந்து மெயின் வெர்ப் ஃப்ரண்ட்டில் வருது. ஓகேங்களா? எதுக்கு நான் இந்த மாதிரி மல்டிபிள் டைம் சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சப்ஜெக்ட் மாற்றி பேசலாம். அவள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், அவள் வந்து ஒல்லியாக இருக்கா, அவள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்றப்போ he sorry she must still eat. ஓகேங்களா? She must still eat. Okay, comparison பா கம்பேரிசன் புரிஞ்சால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஈஸியாக அந்த எட்டுக்கும் ஸ்டில்லுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கின்னு நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் ஈஸியாக பேச முடியும். ஓகேங்களா? He must still eat. He must still eat. Okay, fifth one பார்க்கலாம். என்னால் இன்னும் பேச முடியாது. நெகட்டிவ் சென்டென்ஸ் வந்து பாருங்கள். என்னால் இன்னும் பேச முடியாதுப்பா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் சொல்லும் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா I can still speak. I can still speak. Okay, அந்த ஆக்சிலரி வர்போ மேடல் வர்போ அந்த அதுக்கு பக்கத்தில் மட்டும்தான் நம்ம நாட் போடணும். இதுதான் வந்து main rule in English. Okay, so அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட நான் கேட்டது அப்படின்னா, சார் என்னால் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, எப்படி பேசுகிறோன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நான் ஏற்கனவே அவருக்கு நான் வந்து சொன்ன எக்ஸ்பிளனேஷன் எப்படின்னா, நம்ம தமிழில் ஒரு சென்டென்ஸ் பேசும்பொழுது அந்த சென்டென்ஸ் வந்து இல்லை, ஓகேங்களா, வரவில்லை, போகவில்லை, இல்லை அப்படின்னு முடியும். ஓகே, அந்த மாதிரி சென்டென்ஸ் நீங்கள் எங்கே தமிழில் கேட்டாலும் அங்கே டெஃபினட்டாக நீங்கள் not use பண்ணலாம் friends. Okay, not and never இது ரெண்டுமே நீங்கள் சாலிடாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்ககிட்ட சொன்னதும் அதுதான், நீங்கள் வந்து நாட்டும் நெவரும் கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட டுடே லெசனு. ஸோ இது வரைக்கும் எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கான்செப்ட் ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிங்க. ஓகேங்களா? யாருக்கானா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் இங்கிலீஷ். ஓகேங்களா? ஏன்னா அவங்களும் க்ரோ ஆகணும் ஃப்யூச்சரில். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணிங்களன்னா உங்களால் வந்து அவர் கொஞ்சம் டெவலப் ஆவார். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலோட இன்டென்ஷனே வந்து இன்னொருத்தருக்கு வந்து நம்ம நாலேஜ் வந்து ஷேர் பண்ணுறது மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஹோம்ஒர்க் பார்த்துடலாம். அவள் அவர்கள் இன்னும் விளையாடவில்லை. ஓகேங்களா? அவர்கள் இன்னும் விளையாடவில்லை. அவன் இன்னும் நல்லா படிக்கணும். அவர்கள் இன்னும் சென்னையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இதில் வந்து லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அவன் இன்னும் எங்கள் ஊரில் தான் வாழ்ந்துன்னு இருக்கான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? சேம் அந்த இடத்துல எப்படி நம்ம இன்னும் வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எட்டுக்கும் ஸ்டில்லுக்கும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்ம வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் எதனா எந்த கான்செப்டில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் தயவுசெய்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து ரீப்ளேவும் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இந்த கான்செப்டில் உங்களுக்கு நிறைய டவுட் இருந்திருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டுமே வரக்கூடாது. ஓகேங்களா? ஸ்டில்லுக்கும் எட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். நான் ஆல்ரெடி நிறைய ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். எட்டு வந்து சென்டென்ஸுக்கு லாஸ்ட்டில் வரணும். அதுவும் அது அதுவும் வந்து அது வந்து we three present perfect டென்ஸில் மட்டும்தான் வரணும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டில் யூஸ் பண்ணும்பொழுது அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும் வரும். அண்ட் then model வெர்ப்ஸில் மட்டும் வரும். ப்ரெசண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நெகட்டிவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின் கான்செப்ட்டு இந்த வி இந்த சென்டென்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸ் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்னா, நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் வந்து இல்லை அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நாட் அல்லது நெவர் நம்ம டைரெக்டாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து we one வெர்புக்கு ஃப்ரண்ட்டில் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும் போதும். Thank you so much. Next வீடியோவில்.